என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன் தாயானவள் ஒரு நல்ல செய்தியோடு உன் வீட்டு வாசலில் நான் காத்திருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை நீ என்னை தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பல காரணங்கள் இருக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் நான் உன்னோடு பேச வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. உன்னோடு நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ என்னவென்று என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணங்களையும் என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். விடியும் பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக மாற்றுவதற்காக மட்டுமல்ல, என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளையும் நீக்குவதற்காகவும் இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றிக் கொடுப்பதற்காகவும் உன் தாயானவள் உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்க வேண்டுமல்லவா? இல்லாததை தேடினால் நிச்சயம் ஒரு நாள் அது உனக்கு கிடைத்துவிடும். நீ இழந்ததை மட்டும் ஒருபோதும் தேடாதே. ஏனென்றால் நிச்சயமாக அது வேறொருவர் கைகளில் என்றோ கிடைத்திருக்கும். அதனால் தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எந்த முடிவையும் ஒரு தொடக்கம் தீர்மானிப்பது கிடையாது. அதனால் அதன் முடிவு என்னவோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை நிச்சயமாக நீ செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை போக்குவதற்கு தனிமையை தேடுவதை விட முதலில் உனக்கு பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசு, அல்லது உனக்கு பிடித்த எதையாவது செய். இப்படி எதிலுமே உன்னுடைய நாட்டம் இல்லாமல் போகும் பொழுது மட்டும்தான் என் பிள்ளை நீ தனிமையை தேட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு மகிழ்ச்சியினுடைய திறவுகோலாக இருக்கக்கூடியது உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான். உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் அந்த வாய்ப்புகளை உருவாக்குபவன் இங்கு மிகப்பெரிய புத்திசாலி. இங்கு உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இரு.
என் குழந்தையே, சிலர் அநியாயத்தை அமைதியாக செய்துவிட்டு நியாயவாதி போல ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். அதனால் யார் யார் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காகவெல்லாம் நீ வருந்தாதே. இவர்கள் அப்படி இப்படி என்று சொல்லி நீ கலங்காதே. யார் எப்படி இருந்தால் உனக்கென்ன? நீ என்னவாக இருக்கிறாய் என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்கட்டும். நீ என்ன செய்கிறாய் என்பதில் மட்டும் உன் எண்ணங்கள் தெளிவாக இருக்கட்டும். என் குழந்தையே, நினைவுகளோ கடன்களோ தேவைக்கு அதிகமாக எதையும் சேர்த்து வைத்து கொள்ளாதே. அது உன் நிம்மதியை அழித்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஒரு நினைவு அடிக்கடி உனக்குள் இருக்குமானால் நிச்சயமாக அந்த நினைவுகள் உன்னை எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து தேவையில்லாத சிந்தனைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதிகப்படியான கடன்களை சேர்த்து வைத்தாயானால் இரவு உறங்கும் பொழுது நிம்மதியான உறக்கம் ஒருபோதும் உனக்கு வராது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே என்றோ ஒரு நாளில் நாம் யோசிப்போம், நாம் கடந்து வந்த அந்த காலம்தான் ஒரு பொற்காலம் என்று. அப்படியானால் நாம் கடந்து வந்த இந்த காலம் பொற்காலம் என்று பின்னாளில் சொல்லப் போகிறோம் அல்லவா? அந்த நாளைத்தான் வெகு சாதாரணமாக கடந்து கொண்டிருக்கின்றோம். எதையுமே அனுபவிக்காமல், எந்த ஒரு விஷயத்தையுமே ரசிக்காமல் நாம் அதனை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை மறக்காதே. இதுதான் பொற்காலம் என்று சொல்கின்ற நிலை வரும் என்பது தெரியும் பொழுது இந்த நாளையும் நீ நல்லபடியாக கடக்க முன்வர வேண்டும் அல்லவா? ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு நீ போராடி வெற்றியை நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கடந்து வந்த பாதைகளை மறக்காமல், கடக்கப் போகின்ற பாதையை யாரிடத்திலும் சொல்லாமல் நீ எதையும் மௌனமாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நாம் அடுத்தவர்களிடத்தில் ஆர்ப்பாட்டமாக சொல்கின்ற விஷயம் நாளை உனக்கு எதிராகவே மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெரிந்தால் ஒரு விஷயத்தை பற்றி பேசு, தெரியவில்லையா உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பேசு. இல்லையெனில் அந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு பேசு. ஆனால் எதையும் தெரிந்தது போல மட்டும் பேசிவிடாதே. ஏனென்றால் அவமானம் அந்த இடத்தில் உன்னை தேடி வந்துவிடும். அதனால் எதிலும் கவனம் வேண்டும், எந்த விஷயத்திலும் தெளிவு வேண்டும். எல்லா நிலையிலும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல நம்மை மாற்றிக்கொள்கின்ற திறமை வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு மனிதன் வாழும் காலத்தில் எவ்வளவு மனிதர்களை நேசித்தான், எவ்வளவு மனிதர்களால் நேசிக்கப்பட்டான் என்பதன் விடைதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சுவாரஸ்யம். அதனால் எப்பொழுதுமே யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய எண்ணம் உனக்கு ஒருபோதும் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. என் குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர்கள் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? அதுதான் நேரம். அந்த நேரத்தை நாம் அவர்களோடு சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை இங்கு ஒருவரிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள் ஏராளம். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இங்கு ஒவ்வொருவரிடத்திலும் நாம் ஆறுதலை தேடுகின்றோம் அல்லவா? நாம் தேடுகின்ற ஆறுதலுக்கு அவர்கள் எதிரில் நின்று நமக்கு கொடுக்கின்ற பரிசு என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள நினைக்கின்றார்கள். நம் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள், நாம் எதற்காக இப்படி இருக்கிறோம், நாம் எதற்காக இந்த நிலையை அனுபவித்து கொண்டிருக்கின்றோம் என்று வேண்டும் என்றே நம்மை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இவர்கள் உனக்கு ஆறுதல் சொல்வது போல உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பல விஷயங்களை நீ எப்பொழுதும் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கும் வரை, உன்னை நான் தொடரும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கு கவனம் இருக்க வேண்டும். எல்லோரும் நம்மோடு நல்லபடியாக பழகுகிறார்கள் என்பதற்காக நாம் அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் கொட்டி தீர்த்து கொண்டிருக்க கூடாது. அவர்களிடத்தில் நாம் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் நாளை இவர்கள் இதையே வைத்து உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள். இதையே சொல்லி சொல்லி உன்னை மேலும் பல இடங்களில் காயப்படுத்த துணிந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த சூழ்நிலைகள் இந்த நிலையில் உனக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆறுதலுக்கு நீ சென்றால்தானே உனக்கு இது போன்ற பிரச்சனைகள் உருவாகும். அதனால் ஆறுதல் என்ற ஒன்றை இந்த மனிதர்களிடத்தில் தேடாமல் தெய்வத்திடத்தில் என் பிள்ளை நீ தேட வேண்டும். தெய்வம் ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கான உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நீ சொல்லாமலேயே உன்னுடைய கஷ்டங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலை தெய்வத்தால் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உன்னை சுற்றி எப்பொழுதும் வருகின்ற இந்த விஷயங்கள் இனி எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அந்த மாற்றத்திற்கு உன்னை நீ எந்நாளும் தயார்படுத்தி கொண்டே இரு. நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை தானாகவே அவர்களுக்கான நல்லதை உருவாக்கி தந்துவிடும். அதுபோலத்தான் உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பித்து கொண்டிருப்பதனால்தான் தெய்வம் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் பிடியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ நினைக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத இந்த மனிதர்களுக்குள் பிடிகளுக்குள் சிக்கிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒருபோதும் தொலைக்க எண்ணி விடாதே. நடந்து முடிந்தது எல்லாமும் முடிந்து விட்டதுதான். ஆனால் இனி இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நீ உன்னுடைய மனசாட்சிப்படி வாழ்ந்து யாருக்கும் எந்த நிலையிலும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் நீ காரணமாகாமல் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு முன்னேற்றத்தை அடைந்துவிட முயற்சிகளை செய்து கொண்டிரு. நிச்சயமாக அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அர்த்தம் என்னவென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்தது என்று இனி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. இதுவரையிலும் நடந்தது உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை பற்றி நீ கொஞ்சமாக யோசித்து விட்டாயானால் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் வெளிவந்து விட முடியும். உனக்கு வாக்குகளை கொடுப்பதும் உன்னை தேடி வருவதும் உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது இனி எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டாம். இந்த பொழுது உனக்கான பொழுது என்பது உன் நினைவிற்கு வந்து விட்டாலே போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் என்னவென்று சரியாக புரிந்துவிட முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என் பிள்ளையினால் சரியாக உணர்ந்துவிட முடியும். யாருக்காகவும் எதையும் தியாகம் செய்து எந்த ஒரு நல்ல பெயரையும் இங்கு நீ எடுக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையை, எப்பொழுதுமே உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். வேறு யாரிடத்திலும் உன்னை யார் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் போல நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கு தெரிந்தால் போதுமல்லவா? யாருக்கும் நிரூபித்து நீ எதையும் சாதிக்க வேண்டாம்.
உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல. உன்னுடைய உள்மனதின் குரலே உன்னுடைய வழிகாட்டி அல்லவா? நிச்சயமாக அது போதும் உனக்கு. நீ யாருக்கும் இங்கு எந்த நிலையிலும் அடிபணிந்து நிற்க வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். செல்லும் பாதை சரியானது என்றால் மெதுவாகச் சென்றாலும் அங்கு உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை மறக்காதே. எல்லா பயணங்களும் நீ விரும்பிய இடத்தில் முடிவதில்லை. அவ்வப்பொழுது திசை மாறிச் செல்லும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் மீண்டும் என் பிள்ளை அவர்களிடத்தில் நான் நல்லவன் என்று நிரூபிக்க போராடாதே. உன்னுடைய செயல்களும் அவர்கள் புரிந்து கொண்ட விதமும் நிச்சயமாக ஒரு நாள் அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பித்து கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். அதுவரையிலும் நீ நீயாகவே இருந்து கொண்டிரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. என் குழந்தையே, கோபத்தில் பேசிவிட்டேன் மனதில் வைத்து கொள்ளாதே என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். கோபத்தில் கூறுவதை நன்கு கவனி. மனதில் என்ன இருக்கிறதோ அது மட்டும்தான் கோபமாக வெளிப்படும். அதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, நீண்ட நாட்களாக தான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்களை இந்த ஒரு நொடி கோபத்தில் சொல்லிவிடுவார்கள். அதன் பிறகு தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று சொல்வதில் எந்த நியாயமும் கிடையாது. அதை மறந்து வேண்டுமானால் அடுத்தது என்னவென்று யோசிக்கலாமே தவிர ஒருபோதும் அவர்கள் சொன்ன விஷயத்தை இல்லை என்று நாம் சொல்லவே முடியாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே பரிகாரம் மட்டுமே செய்து தெய்வத்திடமிருந்து எதையும் பெற முடியாது. நீ செய்யும் புண்ணியமும் சேர்ந்துதான் அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெளியில் ஒருவன் பசி என்று கையேந்தி நிற்கின்றவனுக்கு உணவு இல்லை என்று சொல்லி விரட்டிவிட்டு வீட்டிற்குள் நீ பரிகாரங்களையும் பூஜைகளையும் நடத்தி கொண்டிருந்தால் அதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் கவலையின்றி வாழ மூன்று வழி. இது எப்பொழுதும் அம்மா உனக்கு சொல்வதுதான். இன்றும் ஒரு முறை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருந்து பார். நிச்சயமாக உன்னுடைய நிம்மதி உன்னை என்னவென்று செயல்படுத்த வைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.